வணக்கம். மேச ராசிக்கு பிறக்க இருக்கும் 2026க்கான ராசி பலன்கள். முருகனுடைய அருளால் மேசராசி நண்பர்கள் அனைவருக்குமே நன்மைகள் நடக்கட்டும். இந்த பதிவில் உடல் ஆரோக்கியம், குடும்பம், வருமானம், தொழில், வேலை, விவசாயம், வியாபாரம் இது போன்று ஒரு பகுதியாகவும், அடுத்ததாக கிரக பெயர்ச்சிகள், அடுத்ததாக எந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற மாதமாக இருக்கும் அப்படின்றத பற்றியும் ஒரு பொது பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த கிரக பெயர்ச்சிகள் பற்றி பார்த்துடலாம். கிரக பெயர்ச்சிகள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்காரு. பொதுவாக வருட பலன்னாவே வருட கிரகங்கள் தான். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு இந்த வருடம் பிறக்கும்போது. அடுத்ததாக மிதுனத்தில் குரு, அதே போல் ராகு கேதுகள், கும்பத்திலையும் உங்களுடைய 5ஆம் வீடான சிம்மத்தில் கேதுவும் அமர்ந்திருக்காங்க. இந்த வருடம் பிறக்கும் போது கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்குது. உடல் ஆரோக்கியம், அடுத்ததாக உங்களுடைய உடல் ஆரோக்கிய அமைப்பு பார்க்கும் பொழுது இந்த வருடம் பிறக்கும் பொழுது செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தனுசில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொதுவாக எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். குறிப்பாக உங்களுடைய 12ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அமர்ந்துட்டுருக்காரு. சுபரனுடைய பார்வையும் இங்கே குரு பார்த்துட்டு இருந்தார் சனி, அவரும் மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியை பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பக்குவப்பட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எதிர்பார்த்த அளவு இல்லைனாலும் கூட இந்த குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்நோக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மனதளவிலும் குழப்பங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது எல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு பெறும். அதே போல் இந்த சனியை செவ்வாய் பார்க்குறார். அப்போ சனியும் செவ்வாயை பார்க்குறாங்க. அப்போ இந்த பார்வை பலனுக்கு பார்க்கும் பொழுது தொழில் அமைப்புகளில், வேலை அமைப்புகளில் குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுடைய வேலையாட்கள் மூலயமாகவும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ரீதியில் ஒரு தெளிவான அமைப்பு, மூத்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது, இது எல்லாமே வேண்டும். அடுத்ததாக இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 10, 11, 12ஆம் இடத்துல வருவார். ஒரு 4 மாதங்கள் இங்கே தனுசில் இருப்பார். அடுத்ததாக இங்கே மகரத்தில் பெயர்ச்சி அடைவார். அங்கே உச்சமைப்பு பெறுவார். அடுத்ததாக 11ஆம் இடத்துல ராகுவுடன் இணைந்தாலும் கூட குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு 4 மாத காலங்கள் ஒரு நல்ல பலன்களாகவே இருக்கும். உங்களுடைய உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் கூட எதையும் எதிர்நோக்கி சவால்களை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அடுத்த பார்த்தா அந்த ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி அடைஞ்சு இந்த சனியை பார்த்துடுறாரு. இப்போ சனியை பார்க்கும்போது உடலால் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் ஒரு சாதகமான அமைப்பு இருக்கும். அப்போ அந்த குடும்பம், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது சனியினுடைய பார்வை 2ஆம் இடத்திற்கு படுது. சுக்கிரனுடைய அமைப்பு சாதகமாக தான் இருக்குது, 2ஆம் பாவாதிபதி. அப்போ அந்த வகையில் பொதுவாகவே ஏழரை சனியில் விரய சனி வரும் பொழுது உங்களுடைய 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். அதனால் வருமான ரீதியிலும் குடும்ப ரீதியிலும் ஒரு தெளிவில்லாத ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் செலவுகள் அதிகமாக செய்யும் பொழுது உங்களுக்கு மதிப்பு வரும் அப்படின்ட்டு செலவுகள் அதிகமாக செய்வீங்க. அப்போ உங்கள் கட்டுப்படுத்தி என்ன தேவையோ என்ன சொல்கிறாங்களோ குடும்பத்தில் அதை அனுசரித்து போனீங்கன்னாவே அடுத்ததாக ஜென்ம சனி வரும். அந்த காலங்களில் உங்களுக்கு பண தேவை தான் பெரிதாக தெரியும். அந்த வகையில் இப்போவே வந்து பணத்தை மிச்சப்படுத்தி வச்சுக்கோங்க. வீண் விரை செலவுகள் இருக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்ததாக உங்களுடைய முயற்சிகள் சிறப்பான அமைப்பை பெறும். புதனுக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஜூன் மாதம், மே ஜூன் இந்த காலங்கள்லாம் பார்க்கும் பொழுது இந்த குரு இங்கே உங்களுடைய 4ஆம் இடத்துல உச்ச அமைப்பை பெற்று இங்கே சனியை பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் அமைப்புகள் இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முதலீடுகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் மார்ச் ஏப்ரல்லாம் பார்த்தீங்கன்னா உச்ச சுக்கிரன் சனியுடன் இணைகிறார். அதனால் தொழிலில் உங்களுடைய மூத்தவர் வகையில் லாபம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்க்கும் பொழுது மார்ச் இந்த அமைப்புகளில் பார்க்கும்போது புதன் நீச்ச அமைப்பை பெறுவார், சனியுடன் இணைவார். இந்த காலகட்டங்களில் வேலை ஒரு சுமாரான ஒரு அமைப்பில் இருக்கும். அடுத்ததான் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு நம்ம பார்க்கும்போது உச்ச குரு ஜூன் மாதத்திற்கு பிறகு 4ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. வெளி தூரம், வெளிநாடு இங்கே சென்று படிக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. குறிப்பாக வந்து இங்கே ஸ்காலர்ஷிப் இது போன்ற அமைப்புகளில் சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பான ஒரு வருடமாக இந்த வருடம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த விவசாயிகளுக்கு பார்க்கும்போது மானாவாரி பயிரான அனைத்து பயிர்களும் இப்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை தான் தரும். இங்கே சனி செவ்வாய் இணைவு, குருவினுடைய பார்வை இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு சாதகமான அமைப்பு தான். உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கவனம் தேவை. இந்த ஜூலை ஆகஸ்ட் இது போன்ற காலங்களில் சிறப்பாக உங்கள் அதே போல் ஆகஸ்ட் பிற்பகுதியில் செப்டம்பர் இந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது ஆட்சி இது போன்ற அமைப்புகளில் செவ்வாய் வந்துடுவார். அந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை இருக்கும். இந்த வருடத்தினுடைய ஆரம்பமும் இந்த வருடத்தினுடைய முடிவும் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. அடுத்ததான் ராகு கேது. இந்த வருடத்தின் கடைசி நவம்பர் மாதம் டிசம்பரில் இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேது 10ஆம் இடத்திற்கும் கேது 4ஆம் இடத்திற்கும் வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இந்த குருவும் கேதுவும் நவம்பரில் இணையும் பொழுது சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படும். இங்கே சூரியனும் நல்ல ஒரு அமைப்பில் இருப்பார். இப்போ சூரியனுக்கும் குருவினுடைய பார்வை தனுசுல இருந்து குரு பார்க்கக்கூடிய இந்த வருடம் முடியும் பொழுது அப்போ ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கண்டிப்பாக வந்து இந்த வருடத்தின் முடிவில் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக மேசராசி நண்பர்கள் கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த மாத கிரகங்கள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அதே போல் வருட கிரகங்களை ராகு ஒரு சாதகமான அமைப்பும், சனி 12ஆம் இடத்துல விரய சனியாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை ஜூன் மாதத்திற்கு பிறகு வர்றதுனால ஒரு பெரிய பாதிப்புகள், கண்டங்கள் இது எதுவுமே வந்து மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இருக்க போகிறதில்ல. ஒரு சாதகமான ஒரு அமைப்புல தான் இருக்கும். மேசராசி நண்பர்கள் அனைவருக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிறந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை தரப்படும்.